வணக்கம், welcome to Trunk Box collecting moments. இந்த என்னோட ரெண்டாவது பதிவில் ஆழ்வார்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆழ்வார்கள் மொத்தம் பன்னிரண்டு. பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார் நம்ம ஆண்டாள். ஒரு காலத்தில் இறைவன் விஷ்ணுவின் மீது அளவற்ற பக்தியில் மூழ்கிய மகான்கள் வாழ்ந்தார்கள். அவர்களையே நாம் ஆழ்வார்கள் என்று அழைக்கின்றோம். ஆழ் என்றால் ஆழமானது, ஆழ்வார் என்றால் இறைவன் பக்தியில் ஆழமாக மூழ்கியவர் என்று பொருள். மொத்தமாக பன்னிரண்டு ஆழ்வார்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் வைணவ சமயத்தின் புனிதர்களாக போற்றப்படுகிறார்கள். இந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள் மக்களுக்கிடையே வைணவ மதத்தை பரப்புவதற்காக இரண்டு மாபெரும் இத்திகாசங்களை அடிப்படையாக கொண்டு பக்தியை வளர்த்தார்கள். அந்த இரண்டு மகத்தான இத்திகாசங்கள் ராமாயணம் மற்றும் மகாபாரதம். ராமன், கிருஷ்ணன் போன்ற விஷ்ணுவின் அவதாரங்களை பக்தி பாடல்கள், அனுபவங்கள் மூலம் மக்களுக்கு கொண்டு சென்றார்கள் ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாசுரங்கள் இன்றும் நம்மை இறைவனின் அருகே கொண்டு செல்லும் பக்தி பாதையாக விளங்குகின்றன. Poigai Alvar from Kanchipuram and he wrote Mudal Thiruvandhadhi. Bhoothathalvar from Mahabalipuram and he wrote Irandam Thiruvandhadhi. Peyalvar from Chennai, he wrote Moondram Thiruvandhadhi. Thirumazhisai Alvar from Chennai, he wrote Nanmugan Thiruvandhadhi, Tiruchanda Viruttam. Swami Nammalvar from Thirukkarur, he wrote Thiruvaimozhi, Thiruvasiriyam, Thiruviruttam, Periya Thiruvandhadhi. Madhurakavi Alvar from Navatirupati, he wrote Kanninun Siruthambu. Kulasekara Alvar from Kerala, he wrote Perumal Thirumozhi. Periyalvar from Srivilliputhur, he wrote Periyazhwar Thirumozhi. Sri Andal, the only female Alvar from Srivilliputhur, she wrote Nachiyar Thirumozhi, Thiruppavai. Thondaradi Alvar from Thirumandangudi, he wrote Thirumalai, Tirupalli Ezhuchi. Thiruppan Alvar from Uraiyur, he wrote Amalanadipiran. Thirumangai Alvar from Thirukuraiyalur, he wrote Periya Thirumozhi, Thiruvazhukkootru Irukkai, Thirukkurunthandakam, Thirunedundhandakam, Siriya Thirumadal, Periya Thirumadal. நம்ம ஆண்டாள் நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழ்நாட்டில் ஆண்டாள் தன் தூய காதலும் அளவற்ற பக்தியாலும் நினைவு கூறப்படுகிறார். திருப்பாவையில் ஆயர்பாடியில் வாழும் கோபிகளை வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்ன என்பதை ஆண்டாள் விளக்குகிறார். அந்த இலக்கு இறைவனின் திருவடிகளில் சரணடைந்து அவனிடம் அடைக்கலம் புகுவது. திருப்பாவையின் முப்பது பாசுரங்களில் ஆண்டாள் விஷ்ணுவுக்கு சேவை செய்வதன் மூலம் உண்மையான ஆனந்தத்தை எவ்வாறு அடையலாம் என்பதை கூறுகிறார்.
அந்த ஆனந்தம் என்பது ஒரு பிறவிக்கானதல்ல, என்றென்றும் நிலைக்கும் பேரின்பம். திருப்பாவை வேதங்களின் அமிர்தம் என்று போற்றப்படுகிறது. அது நமக்கு தத்துவ உண்மைகளையும் உயர்ந்த ஒழுக்க நெறிகளையும் எளிமையாக கற்றுத்தருகிறது. திருப்பாவை நமக்கு ஒரே நோக்குடன் வாழும் மனப்பாங்கு, நல்லொழுக்கங்கள் மற்றும் வாழ்க்கையின் இறுதி இலக்கு ஆகியவற்றை கற்றுத்தருகிறது. நாச்சியாரின் இரண்டாவது அருள் பாடல் தொகுப்பு நாச்சியார் திருமொழியாகும். இதில் நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்கள் உள்ளன. நாச்சியார் என்றால் தேவி என்றும் திருமொழி என்றால் புனிதமான வாக்குகள் என்றும் பொருள். அதனால் நாச்சியார் திருமொழி என்றால் தேவியின் புனித வாக்குகள் என்று அர்த்தம். நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் இறைவன் மீது கொண்ட ஆழ்ந்த ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார். இறைவன் தன்னை மணந்து கொள்ள வேண்டுமென ஆயிர அக்கார வடிசல் குடங்கள் அர்ப்பணிப்பதாக வேண்டிக் கொண்டாள். அந்த வாக்குறுதி பதினோராம் நூற்றாண்டில் ஸ்ரீ ராமானுஜரால் நிறைவேறப்பட்டது என கூறப்படுகிறது. இவ்வாறு ஆண்டாள் தன் பாடல்கள் மூலம் இறைவனை அடையும் வழியை நமக்கு காட்டினார். திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் நமக்கு பக்தி, ஒழுக்கம் மற்றும் இறைவனின் திருவடிகளில் சரணடைதல் என்பதே வாழ்க்கையின் உண்மையான இலக்கு என்று உணர்த்துகின்றன. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணா. நன்றி.